ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ எங்கள் தம்பி, தம்பி பிள்ளைங்க, எங்கள் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணி போயிட்டுருக்கோம் நம்ம அம்மா வீட்டுக்கு அண்டு பெரிய அக்கா வீட்டுக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஆன்ட்டி வீட்டில் இருந்தோம். அதாவது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, இன்னொரு அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். சரி வாங்க, அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத மிஸ் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகாகவும் இருக்கும். வாங்க, இந்த ஜேர்னியில் நீங்களும் கலந்துக்கோங்க.
அவ்வளோதான், நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. செகண்ட் மம்மி இது. என்ன பாப்பா, நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ எல்லாரும் அங்கே அக்கா வீட்டில் பிரியாணி ரெடியாக இருக்குன்னு போயிட்டு இருக்காங்க. பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போங்கண்ணே. போய் ஒரு புடி புடிங்க, வரோம். பிள்ளைங்க கிளம்பிட்டாங்க, நம்ம இப்போ கிளம்பணும். வாங்க, அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம டயர்டாயிடுச்சு. போய் பார்ப்போம் என்னதான் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்காக ஸ்பெஷலாக. ஹலோ, welcome welcome. வந்தாச்சு, எங்கள் தீதி வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது இதோ பைஜான் உட்காந்து இருக்காருமா, வந்தோடனே ஓடுறாரு. ஏன் என்னாச்சு? துணி மட்டும்தான் இருக்குது, சாப்பாடை காணுமே.
இப்போ இனிமே வரும்.
இனிமேல் தான் வருமா? சீரியல் லைட்லாம் கல்யாண பொண்ணு வர்ற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாரு எங்கள் பைஜான்.
அது வேலைக்காக செட் பண்ணுது நம்ம, அது கொஞ்சம் கேன்சல் ஆயிடுச்சு.
அப்படி என்ன வேலை?
சரி, வீட்டுக்கு வந்தோடனே நைட்டு டைம் ஆகிடுச்சு. சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். எப்பயும் போல் என் தங்கச்சி குழந்த, என் பாப்பா, என் தங்கச்சி பையன், நான், எங்கள் மாமா எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்துட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணோம். பார்த்தா டைம் ஆயிடுச்சுன்னொடனே எங்களுக்கு எங்கள் அக்கா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரியாணி செம சூப்பராக வாசனை தூக்கிட்டு இருந்ததுங்க. இந்த மாதிரி பிரியாணி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நான் ஆர்ஆர் பிரியாணியை விட தோற்று போயிடுச்சுன்னா பாருங்களேன், இந்த டேஸ்ட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது ஆர்ஆர் பிரியாணி. ஸோ வேஸ்ட்டுங்க. ஒரு நாள் நாங்கள் போய் சாப்பிட்டு ஏமாந்துட்டோம். இந்த பிரியாணிக்கு அந்த பிரியாணி ஈக்குவல் ஆகுமா? கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி, எக்கு, பீஃபு, அப்புறம் ஃப்ரை, அந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. என் தங்கச்சியும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. ஸோ நம்மளும் சாப்பிட்லாம், பீஃப் காலி ஆகிட்டுருக்கு, வாங்க.
ஏய், மணி 12 ஆகுதுடா, இன்னும் தூங்கலையாடா நீங்களா?
நயா பீரோமே.
நாங்கள் அரட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தால் எங்கள் குட்டீஸுங்க எங்களுக்கு மேலே முந்திக்கிட்டாங்க. பாருங்கள், எங்கள் அக்கா பசங்க, தங்கச்சி பசங்க எல்லாமே ஃபேமிலியாக எல்லா குட்டீஸும் ஒன்று சேர்ந்து நைட்டு விடிய விடிய உட்காந்துக்கிட்டு கேம் விளையாடிக்கிட்டு சீட்டு போட்டு ராஜா ராணின்னு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஹாப்பினஸ்லாம் மறுபடியும் எங்களுக்கு கிடைக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு கிடைச்சிட்டு
நைட்டு 12:30 மணி ஆகுதுங்க. எல்லாரும் பேய் மாதிரி உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, தட்டை பாருங்க, காலி ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை.
மணி எத்தனை நிமிஷம்?
மணி 12 ஆகுது. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பாட்டுமா அது அலிமே?
நானே வருவேன்.
ஐயையோ,
அததான் பாடிட்டே வந்தா ரோடெல்லாம் அவ பாட்டு வேற பாடுறான்.
என்ன நடக்குது இங்க? நைட்டு தூங்கலையா நீங்களா? ஏன்பா பாவம், இங்க எங்க பைஜான் தூங்கிட்டு இருக்காரு, நீங்களும் என்ன பண்றீங்க? ஆ, ஜாலியா இருக்கா எல்லாருக்கும்? ரிஷாமா, வேற அறிவு ரிஷா, தூக்கம் வரலையா?
அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோட கண்டினியூ நாளை பார்க்கலாம். பாய், thank you. பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க.